இந்த மனுஷனுக்குள்ள இந்த விஷயம் வேற இருக்கா? வெளியான madhampatty_rangarajின் மறுபக்கம். தற்போது சமையல் என்று எடுத்துக்கொண்டால் முதலில் நம் அனைவரது ஞாபகத்திற்கும் வருபவர் madhampatty_rangaraj. ஏனென்றால் சமீப காலங்களில் இவரின் பல உணவகங்கள் ஃபேமஸ் ஆகி பலரையும் கவர்ந்து வருகின்றது. முன்னதாக இவரை குறித்து பார்க்கும் பொழுது madhampatty_rangaraj தனது சிறு வயதிலிருந்தே சமையல் மீது ஆர்வமாக இருந்துள்ளார். இதற்கு காரணம் அவரது குடும்பமே சமையலை தொழிலாக ஏற்று நடத்தியவர்கள். கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்களாக சமையல் கலைஞர்கள் மற்றும் வல்லுநர்களுடனே வாழ்ந்து வந்த madhampatty_rangaraj சமையலில் தனது ஈடுபாட்டை கண்டறிந்து கேட்ரிங் மற்றும் ஹோட்டலை திறக்க வேண்டும் என நினைத்திருக்கிறார். இருப்பினும் அவரது தாய் தந்தையரின் விருப்பத்திற்காக பொறியியல் பட்டம் பெற்று பிறகு மீண்டும் தனது விருப்ப கனவான சமையலிலே இறங்கி அவரது குடும்பத் தொழிலை அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேற்றி கொண்டு செல்கிறார். மேலும் தற்போது தங்கவேலு ஹாஸ்பிட்டல் பிரைவேட் லிமிடெட் தலைமை நிர்வாக அதிகாரியாகவும் இருக்கும் madhampatty_rangaraj tamilnadu மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா என பிற மாநிலங்கள் மற்றும் நாடுகளிலும் madhampatty_rangarajின் உணவு ஃபேமஸாக உள்ளது. முதலில் பெங்களூருவில் தனது முதல் உணவகத்தை தொடங்கி சிறிதாக ஆரம்பித்த இவர் சிறு சிறு நிகழ்ச்சிகள் மற்றும் விழாக்களுக்கு உணவு சமைத்து வந்துள்ளார். அதற்கு பிறகு தற்போது தமிழ் சினிமாவின் முன்னணி பிரபலங்களின் வீட்டு விசேஷங்களுக்கு சமையல் கான்ட்ராக்ட் எடுத்து முக்கிய பிரபலமாகவே மாறிவிட்டார். அதிலும் குறிப்பாக கமலஹாசனின் வெற்றி திரைப்படமான விக்ரம் படத்தின் இரண்டாம் பாகத்தின் வெற்றிக்கு கமலஹாசன் கொடுத்த விருந்தும் கமலஹாசனின் பிறந்த நாளுக்கு வழங்கப்பட்ட விருந்தும் madhampatty_rangaraj தயாரித்த உணவுதானாம். இதற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது ரங்கராஜின் சினிமா பிரவேசம்தான். ஏனென்றால் சினிமாவின் மூலம் தனது முகம் இன்னும் சற்று பிரபலமடையும், அதனால் சமையலுக்கான ஆர்டர்களையும் இன்னும் அதிகமாக பெறலாம் என்பதை நினைத்து மெகந்தி சர்க்கஸ் என்ற திரைப்படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமாகி அதற்கு பிறகு கீர்த்தி சுரேஷ் நடித்த பென்குயின் திரைப்படத்திலும் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றார். இதனையடுத்து madhampatty_rangarajுக்கு கிடைத்த தொழில் ரீதியான வரவேற்புகள் இன்னும் அதிகமாக இருந்துள்ளது. இருப்பினும் சினிமாவில் அறிமுகமாவதற்கு முன்பாகவே நடிகர் கார்த்திக்கின் திருமணத்தின் உணவு கான்ட்ராக்ட் எடுத்துள்ளார் ரங்கராஜன். அது மட்டுமின்றி இவர் சாதாரணமாக சமைக்கப்படும் சமையலை தாண்டி புது புது விதமான உணவுப் பொருட்களை வைத்து புது உணவுகளை சமைத்து பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி வருகிறார். இதனால் பிரதமர் மோடி, முதலமைச்சர் ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, எல் முருகன் உள்ளிட்ட அரசியல் தலைவர்களுக்கும் அறுசுவை உணவு அளித்துள்ளார். தற்போது தனியார் தொலைக்காட்சியின் பிரபல நிகழ்ச்சியான cookwithcomali ஷோவின் சீசன் ஃபைவ் நடுவராகவும் கலக்கி வருகிறார் madhampatty_rangaraj. இந்த நிலையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக தனது சொந்த ஊரில் பிரம்மாண்டமான ஒரு வீட்டை madhampatty_rangaraj கட்டி வருவதாக இணையத்தில் ஒரு வீடியோ உலா வருகின்றது. அதாவது தனது சொந்த ஊரான கோவை மாதம்பட்டியில் தனது தாய் தந்தையருக்காக மூன்று ஆண்டுகளாக ஒரு வீட்டை madhampatty_rangaraj பார்த்து பார்த்து கட்டி வருவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்த வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி பலரையும் பிரமிக்க வைத்துள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.